நம்ம சேனல் சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கம். நவராத்திரி திருவிழா அப்படின்னு சொல்லப்படும் இந்த ஒன்பது நாட்கள் நடைபெறும் இந்த அற்புதமான பண்டிகை அப்படிங்கிறது நாடு முழுவதும் கொண்டாடப்படும் இந்துக்களின் பண்டிகையில் ரொம்பவே முக்கியத்துவம் வாய்ந்த பண்டிகை தான் இந்த நவராத்திரி பண்டிகை. இந்த பண்டிகை தொடர்ந்து பத்தாம் நாளில் நடைபெறும் தசரா பண்டிகை ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. பெண் தெய்வத்தை போற்றி வணங்கும் திருவிழாக்களில் முதலிடம் வகிப்பது இந்த நவராத்திரி திருவிழா. மற்ற திருவிழாக்கள் எல்லாமே ஒன்று இரண்டு நாட்களில் முடிந்திடும். ஆனால் இந்த நவராத்திரி திருவிழா மட்டும்தான் ஒன்பது நாட்கள் நடைபெறும் அப்படிங்கிறது இதனுடைய சிறப்பு அம்சம் அப்படின்னே சொல்லலாம். இந்த நவராத்திரி திருவிழா என்னையிலிருந்து என்னைக்கு வருது அப்படிங்கிறத பற்றியும், அகண்ட தீபம் அது மட்டும் அல்ல கலசம் வைப்பதற்கான சரியான நேரம் என்ன, ஒன்பது நாட்களும் அம்பிகைக்கு படைக்க வேண்டிய மலர்கள் என்ன, நெய்வேத்தியங்கள் என்ன அப்படிங்கிறத பற்றியும், நவராத்திரியின் ஒன்பது நாளும் எந்த ஒரு தவறை கண்டிப்பாக செய்யக்கூடாது அப்படிங்கிறத பற்றியும், எத்தனை படிகள் வைத்தால் விசேஷம், எந்த கிழமையில் கொலு பொம்மைகள் வாங்கவே கூடாது, கொலு வைக்க முடியாதவர்கள் என்னென்னலாம் செய்யலாம், அதே போல ஒன்பது நாளும் எந்த நிறத்தில் உடை அணிந்தோனா விசேஷமான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறதும், என்ன தாம்பூலம் கொடுக்கலாம் அப்படிங்கிறத பற்றியும் தெளிவான பதிவாக தான் இந்த பதிவு இருக்க போது. பதிவை எங்கேயுமே மிஸ் பண்ணாமல் கடைசி வரையும் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு தேவையான சந்தேகங்களுக்கான சரியான விடை கிடைக்கப்பெற்று இந்த நவராத்திரி திருவிழாவை ரொம்பவே கோலாகலமாகவும் கொண்டாட்டமாகவும் கொண்டாடி அம்பிகையின் பரிபூரண ஆசிர்வாதத்தை பெற்றுக்கொண்டு சகல சௌபாக்கியத்தோடு வாழலாம். வணக்கம். நம்ம சேனலுக்குள்ள உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இறைவனோட ஆசிர்வாதம் எல்லாருக்குமே கிடைக்கட்டும். நம்மள நிறைய பேருக்கு தெரிந்ததெல்லாம் புரட்டாசி மாதத்தில் வரும் நவராத்திரி மட்டும்தான். ஆனால் உண்மையில் ஒரு வருடத்தில் நான்கு நவராத்திரிகள் கொண்டாடப்படுது. அது என்னென்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு இந்த புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய நவராத்திரிக்கு என்னென்ன சிறப்புகள் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கிட்டு செய்ய வேண்டிய நைவேத்தியங்கள், படைக்க வேண்டிய மலர்கள் என்னென்ன அப்படிங்கிறத ஒவ்வொன்றா தெரிஞ்சுக்கலாம். கோடை துவக்கமான பங்குனி மாத அமாவாசை முதல் ஒன்பது நாட்கள் கொண்டாடப்படுவது வசந்த நவராத்திரி அப்படின்னு சொல்லப்படும் அந்த நவராத்திரி. இரண்டாவதாக ஆனி மாத அமாவாசை முதல் அடுத்து ஒன்பது நாட்களுக்கு கொண்டாடப்படும் ஆஷாட நவராத்திரி விழா.
வாராகி அம்மனுக்காகவே கொண்டாடப்படும் இந்த ஆஷாட நவராத்திரி ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. அதே போல மூன்றாவதாக எல்லாருமே கொண்டாடப்படுவது தான் இந்த புரட்டாசி மாதத்தில் வரும் மகாலய அமாவாசை முதல் ஒன்பது நாட்களுக்கு கொண்டாடப்படும் இந்த சாரதா நவராத்திரி திருவிழா அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. நான்காவதாக தை மாதத்தில் அமாவாசை முதல் ஒன்பது நாட்களுக்கு கொண்டாடப்படும் ஷியாமலா நவராத்திரி திருவிழா அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்கு. இந்த நான்கு வகையான நவராத்திரிகள் இருந்தாலும் இந்த புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய நவராத்திரி ரொம்பவே சிறப்பு வாய்ந்ததாக பார்க்கப்படுது. பெரும்பாலான வீடுகளிலும் கோவில்களிலும் நவராத்திரி கொலு வைத்து தினம்தோறும் வெகு சிறப்பாக பூஜைகளும் நடத்தப்படுவது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதே போல இந்த நவராத்திரி திருவிழா அப்படின்னு சொல்லப்படும் இந்த விழா இந்த புரட்டாசி மாதத்தில் வரக்கூடியது அக்டோபர் மாதம் மூன்றாம் தேதி துவங்கி அக்டோபர் பன்னிரெண்டாம் தேதி வரை ரொம்பவே சிறப்பாக நம்ம கொண்டாடவிருக்கிறோம். அந்த நவராத்திரி திருவிழா அப்படின்னு சொல்லப்படும் இந்த அற்புதமான நாளில் கலசம் வைப்பதற்கு சரியான நேரம் என்ன அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். அகண்ட தீபம் ஏற்றுவதற்கும் சரியான நேரம் என்ன அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கலாம். அக்டோபர் மூன்றாம் தேதி காலையில் ஐந்து ஐம்பத்தி எட்டு மணி முதல் ஆறு ஐம்பத்தி ஏழு மணி வரைக்கும் இந்த கலசம் வைக்கும் முறையை நம்ம செய்யலாம். இந்த நல்ல நேரத்தில் செய்வது ரொம்பவே சிறப்பு. அதே போல் காலை பதினொன்று முப்பத்தி நாலு மணியிலிருந்து பன்னிரெண்டு இருபத்தி ரெண்டு மணி வரைக்கும் இந்த ஒரு கலசம் வைப்பது அகண்ட தீபம் ஏற்றுவதற்கான ஒரு சரியான நேரமாகவே பார்க்கப்படுது. இந்த நவராத்திரி திருவிழா அப்படிங்கிறது அன்னை உமாதேவியை முதல் மூன்று நாட்களும் சக்தியை அருளும் அன்னை பார்வதியாகவும், அடுத்த மூன்று நாட்களுக்கு செல்வத்தை அள்ளி அள்ளி கொடுக்கும் மகாலட்சுமியாகவும், கடைசி மூன்று நாட்களில் கல்விக்கு அதிபதியான அன்னை சரஸ்வதியாகவும் உருவகப்படுத்தி முப்பெரும் தேவியர்களாக வணங்கி கொண்டாடுவதாக சொல்லப்பட்டாலும் கூட உண்மையில அன்னையை நவசக்திகளாக பாவித்து குமாரி, திருமூர்த்தி, கல்யாணி, ரோஹிணி, காளிகா, சண்டிகா, சாம்பவி, துர்கா, சுபத்திரா அப்படின்னு ஒன்பது சக்திகளாக பாவித்து பூஜித்து அம்பிகையோட பரிபூரண ஆசிர்வாதத்தை பெற்றுக்கொள்ளலாம். அடுத்ததாக பார்த்தோன்னா இந்த நவராத்திரி ஒன்பது நாட்களும் அம்பிகைக்கு படைக்க வேண்டிய முக்கியமான மலர்கள் என்ன, நெய்வேத்தியங்கள் என்னென்ன அப்படிங்கிறத ஒவ்வொன்றா நம்ம தெரிஞ்சுக்கலாம்.
இந்த நவராத்திரியின் முதல் நாளில் அம்பிகையை சைலபுத்ரியாக நம்ம வழிபடுறோம். அந்த அம்பிகைக்கு அடுக்கு மல்லிப்பூ சூட்டி மல்லிகையால் அலங்கரிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அடுக்கு மல்லிப்பூ சூட்டி மல்லிகையால் அலங்காரம் செய்யணும். அடுத்ததாக நவராத்திரியின் இரண்டாவது நாளில் அம்பிகையை பிரம்மச்சாரிணியாக நம்ம வழிபடுறோம். இந்த தேவிக்கு செந்தாமரை மலர்கள் படைத்து வழிபட வேண்டும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. நவராத்திரியின் மூன்றாவது நாள் அம்பிகைக்கு அம்பிகையை சந்திர காண்டாவாக நம்ம வழிபடுறோம். அந்த அம்பிகைக்கு தாமரை மலர்கள் கொண்டு அர்ச்சனை செய்து வழிபாடு செய்ய வேண்டும் அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. நவராத்திரியின் நான்காவது நாளில் அம்பிகையை கூஷ்மாண்டா தேவியாக நம்ம வழிபாடு செய்கிறோம். அந்த நாளில் ஆரஞ்சு நிறத்திலான நறுமணமிக்க மலர்களை கொண்டு அம்பிகையை அலங்காரம் செய்து வழிபடணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. சாமந்தி, செண்பகப்பூ இந்த மாதிரி மலர்களை வைத்து வழிபாடு செய்யலாம். நவராத்திரியின் ஐந்தாவது நாளில் அம்பிகையை ஸ்கந்த மாதாவாக நம்ம வழிபாடு செய்கிறோம். இந்த நாளில் அம்பிகைக்கு வாசனை நிறைந்த மல்லிகை பூவை படைத்து வழிபடணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. நவராத்திரியின் ஆறாம் நாளில் அம்பிகையை காத்யாயினி தேவியாக நம்ம வழிபடுறோம். அந்த தேவிக்கு சூரியகாந்தி அல்லது சாமந்தி மலர்களை படைத்து வழிபாடு செய்யலாம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. நவராத்திரியின் ஏழாவது நாளில் அம்பிகையை காலாத்ரி தேவியாக நம்ம வழிபடுறோம். அந்த தேவிக்கு வாடாமல்லி மலர்களை கொண்டு அர்ச்சனை செய்து நம்ம வழிபாடு செய்வது ரொம்பவே விசேஷம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. நவராத்திரியின் எட்டாவது நாளில் அம்பிகையை மகா கௌரியாக நம்ம வழிபாடு செய்கிறோம். அந்த தேவிக்கு சிவப்பு நிற செம்பருத்தி மலர்களை கொண்டு வழிபாடு செய்வது ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. நவராத்திரியின் ஒன்பது நாளான அம்பிகையை சித்தி தாத்ரியாக நம்ம வழிபாடு செய்கிறோம். அந்த தேவிக்கு சிவப்பு ரோஜா மலர்களை கொண்டு அலங்காரம் செய்து வழிபடுவது அப்படிங்கிறது ரொம்பவே ஒரு சிறப்பு வாய்ந்த விஷயமா பார்க்கப்படுது. அடுத்ததாக இந்த ஒன்பது நாட்களும் அம்பிகைக்கு வைக்க வேண்டிய நைவேத்தியங்கள் என்ன அப்படிங்கிறத ஒவ்வொன்றா தெரிஞ்சுக்கலாம். முதலாவது நாளில் வெண்பொங்கலும் பருப்பு வடை, அதாவது மிளகு கலந்த நைவேத்தியங்கள் அம்பாளுக்கு படைக்குத்தா ரொம்பவே விசேஷமாக சொல்லப்பட்டிருக்கு. அடுத்தது இரண்டாவது நாளில் அரிசி பாயாசம் போன்ற இனிப்புகள் நைவேத்தியமாக வைத்து வழிபடுவது அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பான ஒரு விஷயம். அது மட்டும் அல்ல, அன்னைக்கு புளியோதரை வைத்து வழிபாடு செய்வது ரொம்பவே சிறப்பு வாய்ந்ததாக பார்க்கப்படுது. மூன்றாவது நாளில் பால் சார்ந்த சுவையான உணவுகள், தேங்காய் சார்ந்த உணவுகளின் கலவையாக அந்த ஒரு நைவேத்தியம் இருப்பது ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது.
அடுத்த அடுத்த நான்காவது நாள் என்ன நாள் அப்படின்னு பார்த்தோன்னா, என்ன நைவேத்தியம் அப்படின்னு பார்த்தோன்னா, மஞ்சள் நிற உணவுகள் செய்து வழிபாடு செய்வது ரொம்பவே சிறப்பு. எலுமிச்சை சாதம், அன்னாசி கேசரி இந்த மாதிரி வகைகளை வைத்து நைவேத்தியம் வைப்பது ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. ஐந்தாவது நாள் பாசி பருப்பு சுண்டல் இந்த மாதிரி சுண்டல் வகைகளை நெய்வேத்தியமாக வைப்பது, தயிர் சாதம் நைவேத்தியமாக வைப்பது ரொம்பவே சிறப்பு வாய்ந்ததாக பார்க்கப்படுது. அடுத்த நாள் சர்க்கரை பொங்கல், வெல்லம் கலந்து செய்யப்படும் உணவுகள் எதுவாக இருந்தாலும் அதை நெய்வேத்தியமாக வைத்து வழிபாடு செய்வது ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. அடுத்த விஷயமா பார்த்தோன்னா இனிப்பு பொங்கல், கல்கண்டு பொங்கல் நைவேத்தியமாக வைத்து வழிபாடு செய்வது ரொம்பவே சிறப்பு. அடுத்ததாக பார்த்தோன்னா கொண்டை கடலை சுண்டல் வைத்து வழிபாடு செய்வது ரொம்பவே சிறப்பு வாய்ந்ததாக பார்க்கப்படுது. அடுத்த ஒன்பதாவது நாள் என்ன நைவேத்தியமாக வைக்கணும் அப்படின்னா அரிசியும் பருப்பும் சேர்ந்த கதம்ப சாதம் வைத்து வழிபாடு செய்வது ரொம்பவே சிறப்பு வாய்ந்ததாக பார்க்கப்படுது. இந்த ஒன்பது வகையான நைவேத்தியங்கள் செய்து அம்பாளின் பரிபூரண ஆசிர்வாதத்தை பெற்றுக்கொள்ளலாம். அடுத்ததாக பார்த்தோன்னா நவராத்திரி ஒன்பது நாளும் எந்த ஒரு தவறை கண்டிப்பாக செய்யக்கூடாது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். இந்த நவராத்திரி திருவிழா நம்ம வீட்டில் அந்த ஒரு பூஜையை செய்யும் பொழுது எப்பொழுதுமே மனம் கஷ்டப்படாமல் மனத்தை சந்தோஷமாகவும் பாசிட்டிவ் வைப்ரேஷனோடையும் அந்த ஒன்பது நாட்களையும் நம்ம கடக்கணும். எப்போவுமே பிரச்சனைகள் கஷ்டங்கள் நம் வாழ்வில் இருந்துகிட்டு இருந்தாலும் கூட அந்த ஒன்பது நாட்கள் மட்டும் சந்தோஷமாக நம் மனநிலையோடு அந்த ஒரு பூஜையை நம்ம நிறைவு செஞ்சோன்னா நிச்சயமாக நம் வாழ்வு மாறும் அப்படிங்கிறது நூறு சதவீத உண்மை. பிரச்சனைகள் இருந்தாலும் சந்தோஷமாக இருக்கணும், கஷ்டத்தோடு அந்த ஒன்பது நாட்களை செய்யணுமே அப்படின்னு கண்டிப்பாக அந்த விஷயத்தை செய்யவே கூடாது அப்படிங்கிறது தான் நூறு சதவீத உண்மை. அடுத்த விஷயமா பார்த்தோன்னா எத்தனை கொலு படிகள் வைத்தால் விசேஷம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். கொலு படிகள் அவங்கவுங்க குடும்ப வழக்கப்படி ஒற்றைப்படையில் இருப்பது ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. மூன்று, ஐந்து, ஏழு அப்படிங்கிற ஒற்றைப்படையில் இருத்த இருப்பது ரொம்பவே சிறப்பு வாய்ந்த ஒரு விஷயமா பார்க்கப்படுது. அவ்வளவு சிறப்பு வாய்ந்த அந்த கொலு வைக்க முடியாதவர்கள் என்ன செய்யலாம் அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துடலாம். கொலு வைக்கிறதுக்கு பழக்கம் இல்லாதவர்களாக இருந்தாலும் சரி, கொலு வைக்க நினைத்து சில காரணங்களால் வைக்க முடியாமல் போனாலும் சரி, என்ன செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். கொலு வைக்க முடியாதவர்கள் சாதாரணமாக நம்ம வழிபாடு செய்யக்கூடிய தெய்வங்களுக்கு பூ அலங்காரங்கள் செய்து வழிபடுவதோடு நவராத்திரி விழாவின் ஒன்பது நாட்களிலும் தினமும் ஒவ்வொரு தானியங்களை வேக வைத்து அதை நைவேத்தியமாக அம்பாளுக்கு படைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு.
அடுத்ததாக நவராத்திரியின் ஒன்பது நாட்களும் எந்த விதமான ஆடை அணிந்தால் விசேஷம், எந்த நிறத்திலான ஆடை அணிந்தால் விசேஷம் அப்படிங்கிறத பார்த்துடலாம். முதலாவது நாள் மஞ்சள் நிறத்திலான ஆடை, இரண்டாவது பச்சை நிறத்திலான ஆடை, மூன்றாவது நாள் சாம்பல் நிறத்திலான ஆடை, நான்காவது நாள் ஆரஞ்சு நிறத்திலான ஆடை, ஐந்தாவது நாள் வெள்ளை கலந்தது சேர்ந்த ஒரு ஆடையாக இருக்கும்படி பார்த்துக்கலாம். ஆறாவது நாள் சிவப்பு நிற ஆடை, ஏழாவது நாள் ஊதா நிற ஆடை ஆடை எட்டாவது நாள் இளம் சிவப்பு நிற ஆடை, ஒன்பதாவது நாள் ஊதா நிற ஆடை. இந்த நிறத்திலான ஆடைகளை அணிந்து அம்பாளின் ஆசிர்வாதத்தை பெற்றுக்கொள்ளலாம். அதே போல கொலு பூஜைக்கு வருபவர்களுக்கு என்ன விதமான தாம்பூலம் கொடுப்பது அப்படிங்கிறது சிறப்பு வாய்ந்ததாக பார்க்கப்படுது அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். கொலுக்கு வருபவங்க, நவராத்திரி திருவிழாவுக்கு கலந்து கொள்வ வருபவர்களுக்கு நம்மால் முடிந்த என்ன தாம்பூலம் கொடுக்கணுனாலும் கொடுக்கலாம். ஆனால் அதில் கண்டிப்பாக மங்கள பொருட்கள் இருக்குமாறு பார்த்துக்குவது ரொம்பவே சிறந்தது. வெற்றிலை பாக்கு, மலர், பழம், ஏதாவது ஒரு பழம், அதே போல் மங்கள பொருட்கள், சீப்பு, கண்ணாடி, கண்ணாடி வளையல்கள், குங்கும டப்பா, இந்த மாதிரி மங்கள பொருட்கள் இருக்குமாறு பார்த்துக்கிறது ரொம்பவே விசேஷம். அவங்கவுங்க குடும்ப வழக்கப்படி என்ன வைக்கணுமோ, தாம்பூலம் கொடுக்கணுமோ அதை கொடுத்து அம்பாளின் பரிபூர்ண ஆசிர்வாதத்தை பெற்றுக்கொள்ளலாம். அடுத்ததாக கொலு வைப்பவர்கள் எந்த கிழமையில் கொலு பொம்மையை வாங்கக்கூடாது அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கலாம். விதவிதமாக கொலு பொம்மைகள் வாங்கி நம்ம அலங்கரித்தாலும் கூட வீடு முழுக்க பொம்மைகள் வாங்கும் பழக்கம் இருந்தாலும் ஒவ்வொரு ஆண்டும் புது புது பொம்மைகள் வாங்க வேண்டும் அப்படிங்கிறது ஐதீகம். அந்த வகையில் பார்த்தோன்னா புது கொலு பொம்மைகள் வாங்கும் பொழுது நல்ல நேரம், முகூர்த்த நேரம், சுபமுகூர்த்த ஹோரை, இது எல்லாத்தையுமே கவனத்தில் கொண்டு வாங்க வேண்டும் அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு. அந்த வகையில் புதிதாக வாங்கும் கொலு பொம்மை வாங்கும் அப்படின்னு நினைக்கிறவங்க செவ்வாய்க்கிழமையன்று முடிந்தவரை புதிய பொம்மைகள் வாங்குவதை தவிர்த்து விடலாம். புதன்கிழமை மேல்நோக்கு நாளாக நல்ல நாளாக இருக்கிறதா அப்படிங்கிறத பார்த்து சுப ஹோரையில் சுக்ர மற்றும் குரு ஹோரையில் பொம்மை வாங்குவதை வழக்கமாக வைத்து கொள்ளலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் எங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே ஒரு கமெண்ட்டையும் போட்டுருங்க. உங்கள் கமெண்ட் தான் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஊக்கமாகவே இருக்கும். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.